Hi friends, welcome to Ensamayal Ulagam. மருதாணி எப்படி தான் அரைச்சாலுமே மிக்சியில் அரைச்சா செவக்க மாட்டேங்குது, இல்லை வந்து தலை தலையாக இருக்குது, தண்ணி மாதிரி போயிருக்குதுன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, கிராம்பு வந்து ஒரு நாலஞ்சு சேர்த்திக்கிங்க. கிராம்பு வந்து சளி பிடிக்காமல் இருக்குங்க. சர்க்கரை சேர்த்தும் போது கருத்து போகாமல் நல்லா டார்க்காக செவக்கும். இதே நீங்கள் புளியோ எலுமிச்சம்பழமோ சேர்த்தும் போது கருத்து போயிடும். இதே சர்க்கரை சேர்த்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு கருக்காதுங்க, நல்லா டார்க்காக செவக்கும். கொஞ்சமாக வந்து மருதாணி இலை சேர்த்திக்கிங்க, ஃபுல்லாக சேர்த்த வேணாம். ஒரு கால்வாசி தலை மட்டும் சேர்த்தி ஃபஸ்ட்டு அரைச்சிருங்க. தலை வந்து லைட்டாக அரைப்பட்டதுக்கு அப்புறமா லைட்டாக தண்ணி தெளித்து விடுங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து கூட ஒரு சுற்று விட்டு அரைச்சிக்குங்க. ஃபுல்லாக தலையை போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த மிக்சி ஜாரே நிரம்பிடுங்க. நம்ம எவ்வளோ நேரம் தான் அதுக்கப்புறம் அரைச்சாலுமே உங்களுக்கு வந்து அரைப்படாது. தண்ணி வந்து நிறைய தெளிச்சிட்டே இருக்கணுங்க, தண்ணி மாதிரி போயிடும். ஃபஸ்ட்டு அதனால இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு கால்வாசி அளவுக்கு தலையை சேர்த்தி தண்ணி ஊற்றி நல்லா வந்து அரைச்சிருங்க. அதாவது கால்வாசி தான் போட்டிருக்கேன், ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. இப்போ இது வந்து ஓரளவுக்கு அரைப்பட்டுட்டு இருக்கும்போது இப்படி ஜாரை வந்து நீங்கள் மூடியை வந்து கழட்டிடலாம். உங்களுக்கு வந்து பெருசாக எதுவுமே தெரிக்காதுங்க. இல்லை தண்ணி கம்மியாக தான் ஊற்றிருக்கோம். நீங்கள் மிக்சி ஜார் ஓடும் போதே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மருதாணி தலையை வந்து உள்ளே போடலாங்க. அப்போ உங்களுக்கு வந்து அந்த தலை தலையாக வந்து அரையாமல் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்காது. அதாவது இந்த மெத்தட் வந்து நிறைய தலை அரைப்போம் இல்லைங்களா, ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேருக்கு வைக்கிற மாதிரி அந்த அளவுக்கு அரைக்கணும்னா மட்டும் இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பெரிய பெரிய மிஷினில் போடுற மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அப்படியே நீங்கள் தலையை போட போட உங்களுக்கு வந்து அந்த தலை அரைஞ்சிக்கிட்டே வரும். லைட்டாக சைடில் இருந்தால் கூட ஆஃப் பண்ணி விட்டுட்டு அப்படி தள்ளி விடுங்க. அப்போ உங்களுக்கு சூப்பராக வந்து தலையெல்லாம் அரைஞ்சிருங்க. பெரிய பெரிய தலையாக அப்படி நிற்காது, தண்ணியும் சேர்த்த தேவையில்லைங்க. இப்போ மொத்த தலையை வந்து உள்ளே போட்டுட்டேன். லைட்டாக ஓரம் மட்டும் தலை அரைபடாமல் இருக்குங்க. அது இந்த மாதிரி மிக்சி ஓடும்போதே எடுத்து விடலாம். அப்படி இல்லைன்னா ஆஃப் பண்ணிட்டு கூட அந்த ஓரங்கள் எல்லாத்தையும் எடுத்து விட்டுருங்க. கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்தி ஒரு சுற்று விட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா அரைஞ்சிருங்க. இதுக்கு மேலே வந்து நீங்கள் மூடி வச்சுக்கலாம், இல்லை அப்படியே அரைக்கிறதுனால அரைக்கலாம். லைட்டாக தெறிக்கிற மாதிரி இருந்தால் மூடி வச்சுக்கோங்க. தண்ணியும் கம்மியாக இருக்குங்க. தலை வந்து நல்லா நைஸாக அரைப்பட்டுரும். கொஞ்சம் தெறிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மூடி வச்சுக்கோங்க. அது வரைக்கும் தெறிக்காதுங்க. லாஸ்ட்டாக தண்ணி ஊற்றும் போது மட்டும் தான் லைட்டாக தெறிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ ஃபுல்லாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இல்லை ரொம்ப நேரம் அரைக்கிறீங்க, இன்னும் கொஞ்சம் அதிகமாக அரைக்கிறீங்கன்னா ஐஸ் க்யூப் யூஸ் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு வந்து சூடு ஏறாமல் இருக்கும். அதே மாதிரி முக்கியமான ஒரு tips என்னென்னா, எப்போவுமே இப்படி அரைச்சி முடிச்சதும் அப்போவே வந்து வைக்கக்கூடாதுங்க. அரைச்ச உடனே பார்த்தா நல்லா செவந்த மாதிரி தாங்க இருக்கும். இப்போ கையிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் ஆயிடுச்சு. இதை வந்து இப்போவே நம்ம வைக்கக்கூடாதுங்க. மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் விட்டுருங்க. அப்படியே அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை கலர் இருந்த இலை வந்து உங்களுக்கு ஒரு காக்கி கலர் மாதிரி அப்படியே கலர் சேஞ்ச் ஆயிருங்க. தண்ணி லைட்டாக ஏதாவது இருந்தால் கூட சைடில் வந்திருக்கும், அதை வடிச்சிட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. நல்லா டார்க்காக செவக்குங்க, கருத்து போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.